முன்னாள் முதலமைச்சர் O Panneerselvam அவர்களுக்கு வேற வாய்ப்பே கிடையாது. என்டிஏ கூட்டணியிலையும் சேர்த்துக்க மாட்டாங்க, வேற அதிமுகலையும் சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால ஒரே ஒரு வாய்ப்பு தான் அரசியல் இருக்கணும் அப்படின்னா அவர் திமுக பக்கம் சாயிரதை தவிர்த்து வேற வாய்ப்பே இல்லை அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லி வந்தாங்க. ஆனா ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் இல்ல OPS விரும்பக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே என்னதான் பிரச்சனை வந்தாலும் நாங்க திமுக கூட்டணிக்கெல்லாம் போக மாட்டோம், எங்க அம்மாவை எதிர்த்து அரசியல் செஞ்ச அந்த கட்சிக்கு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு பேசி வந்த இந்த சூழல்ல இப்ப அழுத்தம் திருத்தமா ஒரு செய்தி ஊடகத்துல வந்துட்டு இருக்கு. திரு O Panneerselvam அவர்களுக்கு மிகப்பெரிய முக்கியமான பதவியை கொடுக்க போறாங்க, அதனால அவர் திமுக சேர போறாரு அப்படின்ற தகவல் உலா வந்துட்டு இருக்கு. இது எதுக்குமே திட்டவட்டமா மறுப்பு தெரிவிக்காம அமைதி காத்து வருகிறார் O Panneerselvam. இவர் என்டிஏ கூட்டணிக்கும் அதிமுக கட்சிக்கும் மிகப்பெரிய பாடத்தை புகட்ட வேண்டும், அதனால நம்ம திமுக பக்கம் போயிடலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. ஏற்கனவே பல மாவட்ட செயலாளர்கள் நம்ம தவெக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு சொன்ன இந்த சூழ்நிலையில தவெக பக்கம் போனா கூட மிகப்பெரிய உரிய பதவியோ இல்ல சீட்டுக்களோ பெற முடியுமா அப்படின்ற மிகப்பெரிய கேள்விக்குறியும் சந்தேகமும் அவருக்கு இருக்கிறதுனால திமுக பக்கம் நம்ம சாய்ந்து விடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டார் அப்படின்ற தகவல் இப்போ உலா வந்துட்டு இருக்கு. அரசியல்ல வரலாறு எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஐயா OPS தான். ஒரு மூன்று முறை முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒருத்தர், அம்மா ஜெயலலிதாவுக்கு அடுத்த படியாக இருந்த ஒருத்தர், இன்னைக்கு தன்னுடன் இருந்த ஆதரவாளர்களை கூட தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் திணறுகிறார் அரசியல் அப்படின்ற குற்றச்சாட்டை எல்லாருமே அமைதியா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது OPS ஏங்க இந்த அளவுக்கு போறாரு, ஒரு இடத்துல கூட வாயை திறந்து பேசவே மாட்டேங்கிறார் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே குமுறலா குமுறிட்டு இருக்காங்க. இருந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே, முக்கியமா மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம் இவங்க ரெண்டு பேரும் திமுக போயிட்டாங்க. காஞ்சிபுரத்து மாவட்ட செயலாளர் கண்ணீர் விடாத குறையா அவர் பேட்டி கொடுக்குறாரு, எந்த முடிவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க, இன்னமுமே அமைதியா தான் இருக்காரு. நாங்க எல்லாருமே தவெக பக்கம் கூட்டணி போலான்னு எழுதி கொடுத்தோம், ஆனா அதையும் தாண்டி இன்னும் எந்த முடிவு எடுக்காம அமைதியாவே இருக்காரு. இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியல, அதனால நான் ராஜினாமா பண்ணிட்டு நான் விலகி கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. குன்னம் ராமச்சந்திரன் அப்படின்ற ஒருத்தர் கிட்டத்தட்ட கண் கலங்கி திமுக போற முடிவை எடுத்துட்டேன், ஆனா இதுக்கு மேல நான் திமுக பக்கம் போனேன்னா என் குடும்பம் கூட என்னை மதிக்காது, நான் அம்மா எம்ஜிஆர் படத்தை பையில வச்சுட்டு இப்ப நான் திமுக பக்கம் போக முடியல, என் மனசு வந்து நெருடல இருக்குன்னு சொல்லி அரசியலை விட்டு விலகுறேன்னு சொல்லி விலகி போயிட்டாரு. எப்பயுமே பத்திரிகையாளர்கள் அவரை சந்திக்கும் போது ஒரு ரெண்டு வார்த்தை கூட பேச தயக்கப்படுறாரு, பயப்படுறாரு. எப்ப பார்த்தாலும் வாங்க வாங்க பேசிக்கலாம், தள்ளி போங்க, பேசாம அமைதியா கார்ல ஏறி போறாரு. ஒரு நல்ல தலைவன் அப்படின்னு அவரே அவரை கிளைம் பண்ணிக்கிறாரு. தலைவருக்கான மிகப்பெரிய குவாலிட்டி என்ன? பேசணும். நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதிலும் சொல்லாம அறிக்கையும் விடாம எல்லாத்துக்கும் நீங்க மௌனம் காத்துட்டு எனக்கு பிஜேபி உதவி பண்ணும் உதவி பண்ணுன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. இது எல்லாமே முற்றிலும் தவறுங்க. ஓபிஎஸ்க்கு தனியா முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு தெம்பு இருக்கு, திராணி இருக்குன்னு பேசி வந்தாங்க நிறைய பேர். ஆனா நேற்று முக்கியமான ஒருத்தர் அவரோட ஆலோசகர் இருந்தாரு, ஐயா மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் எப்படிப்பட்ட ஒரு வரலாறுல இருந்து வந்திருக்காரு, யார் யாருக்கு ஆலோசகராக இருந்திருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும். அவர் வெளிப்படையா வெளியில வந்து சொல்றாரு, இதுக்கு மேல ஓபிஎஸ்க்கு அத்தியாயம்னு ஒண்ணு கிடையாதுங்க, அவரோட அத்தியாயம் முடிஞ்சு போயிருச்சு, பேச வேண்டிய எல்லா வாய்ப்புகளையும் நடந்து கொள்ள வேண்டிய எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுட்டு இப்ப அமைதியா இருக்காரு. இன்னமும் அவர் பிஜேபியை நம்பிட்டு இருக்காரு. பிஜேபி தான் இவரை எல்லா நெருக்கடியும் கொடுத்து இவரை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. ஈரோடு கிழக்கு தேர்தலில் போட்டியிட வர இவரை வாபஸ் வாங்க சொல்லி அவரை மிரட்டினாங்க, அதனாலதான் இவர் அமைதியா வந்தாரு. ராமநாதபுரத்துல போய் நின்னப்பயுமே இவருக்கு மிகப்பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்தது பாஜக கட்சி தான். OPS வளர விடல, Edapadi palanisamy ஒருத்தரையும் நம்ம சமாளிக்க முடியல, இன்னொருத்தரையும் வளர்த்து விட்டுறக்கூடாது அப்படின்றதுனால OPS ஜீரோ ஆக்கி இன்னைக்கு உட்கார வச்சிருக்காங்க. அவர் எந்த முடிவுமே எடுக்க முடியாம இருக்காரு அப்படின்னு வெளிப்படையா சொன்னாரு. அவர் தனியா போய் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. நான் அரசியல்ல போட்டியிட மாட்டேன், தேர்தலில் போட்டியிட மாட்டேன், ஆனா கட்சி வந்து மக்களுக்கான பிரச்சனைகளை குரல் எழுப்புவேன் அப்படின்னு அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லி எம்ஜிஆர் ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அவரும் விலகி போயிட்டாரு. இதுக்கு மேல O Panneerselvam யாரை வச்சு என்ன பண்ண போறாரு அப்படின்ற கேள்வி இருக்கு. பொதுமக்கள் எல்லாத்துக்குமே சரி, இல்ல அதிமுக தொண்டர்களுக்கு சரி, என்னதான் இருந்தாலும் நீங்க மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் எப்படி நடந்துக்கணுன்ற அணுகுமுறை கூட தெரியாம ஏன் அரசியல் இப்படி பண்றீங்க? இப்ப சமீபத்துல சட்டமன்ற வளாகத்துல திரு O Panneerselvam அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திச்சு அரை மணி நேரம் பேசியிருக்காரு. அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலாக அவருக்கு அழைப்பு விடுத்துட்டே இருக்காங்க, வாங்க உங்களுக்கு சரியான பதவியை நாங்க கொடுப்போம்னு. ஓபிஎஸோட நல்ல நேரமோ கெட்ட நேரமோ இப்போ ஒருவேளை அவர் திமுக பக்கம் சேர்ந்தார் அப்படின்னா திரு துரைமுருகன் அவர்களுக்கு உடல் நலத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவர் மருத்துவமனையில இருக்காரு. அந்த கட்சியில பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவி இப்ப வெற்றிடமா இருக்கு. OPS ஒருவேளை அதை கூட அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால OPS அந்த பக்கம் போறதுக்கு யோசிக்கிறாரா அப்படின்னு கேள்விகள் இருக்கு. ஆனா இப்ப அவருக்கு ரெண்டே சாய்ஸ் தான். ஒன்னு அதிமுகல சேரணும், இல்ல என்டிஏலையாவது சேரணும், இல்லையா அதை விட்டா கடைசி வாய்ப்பு திமுக தான். ஏன்னா அவர் எல்லா இடங்களையும் வெளிப்படையா சொல்லிட்டாரு, நான் வந்து NDA கூட்டணியில இணைய தயார், அதிமுக எந்த நிபந்தனையும் இல்லாம இணைய தயார்னு. ஆனா Edapadi palanisamy யாரை அரவணைச்சு போறக்கூடிய குணம் இல்லாததுனால அவர் சேர்த்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா ஐயா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் விமர்சனங்கள் அவர் மேல இருக்கலாம். ஆனா மிகப்பெரிய ஒரு பண்பு என்ன இருக்கு, கூட்டணி கட்சிகளாகட்டும் இல்லை தன்னை தேடி வருபவர்களை அரவணைச்சு போவாரு, அன்பா நடத்திக்குவாரு. அதனால அவர் OPS அழைப்பு விடுத்து, நீங்க வாங்க, நீங்க எப்படிப்பட்ட ஒரு தலைவரை உருவெடுத்திருக்க வேண்டியவர், திட்டமிட்டு துரோக வழியில உங்களை சிக்க வச்சு வெளியேற்றிட்டாங்க, நாங்க உங்களுக்கு அங்கீகாரம் தரோம், நீங்க வாங்க, அதிமுக இருந்து எத்தனை பேர் இங்க வந்து இப்ப அமைச்சர்களா இருக்காங்க, உங்களையும் நாங்க சரியான இடத்துல வச்சிருப்போம், நீங்க வாங்கன்னு அழைப்பு விடுத்துட்டே இருக்காங்க. இதுக்கு OPS கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு அப்படின்ற அதிகாரப்பூர்வ தகவல் வரல அப்படின்னாலும், ஆனா அங்கங்க லேசா புகைச்சல் வந்துட்டு இருக்கு. இதுக்கும் மேலையும் நம்ம அமைதியா இருந்தோம், பாஜக ஏதாவது பண்ணும் நம்ம காத்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து நடுத்தெருவில் நிக்கிறத தவிர வேற வழியே இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுனால இப்போ ஒரு கிளைம் பண்ணலாம். நான் திமுக போன உடனே என்னை துரோகின்னு சொல்லிட்டீங்க, நான் திமுகவின் பி டீம்னு சொன்னீங்க, இப்போ நான் மெயின் டீமா மாறிட்டேன்னு ஆயிரம் விமர்சனம் பண்ணாலும் கூட இவர் என்ன சொல்லுவாரு, நான் தான் சொன்னேன்ல அதிமுக சேர தயார், எடப்பாடியோட சேர தயார், எந்த விதமான நிபந்தனையுமே இல்லாம நான் சேர தயார்னு சொன்னேன்ல, அவங்க என்ன சேர்த்துக்கல, அதனால இப்ப நான் திமுக பக்கம் போக போறேன் அப்படின்னு அவர் முடிவெடுத்துட்டான்ற தகவலை நம்மளால பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த முடிவு அவர் எடுக்கல அப்படின்னா விஜய் பக்கம் நம்ம போகலான்னு நிறைய மாவட்ட செயலாளர்கள் அவங்க வந்து எழுதி கொடுத்திருந்தாங்க. அதை பத்தி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன விஷயங்கள் அவரோட ஆதரவாளர்கள் கிட்ட, நம்ம விஜய் பக்கம் போனோம்னா உறுதியான முறையில் சீட்டு கிடைக்குமா நமக்கு தெரியாது, ஆனா ஸ்டாலின் பக்கம் போனோம்னா நம்ம வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவர் பல கால்குலேஷன் போட்டு இப்ப ஸ்டாலின் பக்கம் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கின்ற தகவல் வருது. இவர் எந்த முடிவுகள் எடுத்தாலும் சரி, ஆனா அதிமுகல ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய ஒருத்தராக இருந்து என்னதான் அவர் விளக்கம் கொடுத்தாலும் என்னதான் நியாயப்படுத்தினாலும், ஆனா ஸ்டாலின் அவர்களோட போய் இணைந்து உதயசூரியன் சின்னத்தில் அவர் போட்டியிடும் போது ஒட்டுமொத்த தொண்டர்களும் சரி அவரோட ஆதரவாளர்களுமே அதை விரும்ப மாட்டாங்க. என்னதான் உங்கள் சூழ்நிலைகள் தள்ளப்பட்டாலும் நீங்க ஏன் இப்படி அமைதியாக போகாம இவ்வளவு பெரிய ஒரு முடிவெடுத்தீங்கன்னு அவர் மேல ஆயிரம் விமர்சனங்கள் வரும். ஆனா இது எதையும் கண்டுகொள்ளாம சும்மா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு பதவியோட பவரோட நம்ம கட்சியில இருக்கிறான் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிடுறான்ற தகவல் தான் இப்போ உலா வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையிலேயே O Panneerselvam அவர்கள் தொடர்ந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தி மிகப்பெரிய ஆளுமையாக உருவெடுப்பாரா, அல்லது அரசியலில் இதற்கப்புறம் எனக்கு வாழ்க்கை இல்லை, வாழ்வு இல்லை, எந்த விதமான எதிர்காலமும் இல்லை, அதனால் நான் அரசியலிலிருந்து வெளியேறுகிறேன் அப்படின்னு அறிவிப்பை விட்டுட்டு அமைதியா வீட்டில் உட்கார்ந்திருப்பார் அப்படின்றத காலம்தான் முடிவு செய்யும்.